கனவுகளை தேடி ஓடக்கூடிய சிம்ம ராசியினருக்கு இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் சனி பகவானோட சஞ்சாரம் வந்து உங்களுக்கு கண்டக சனியில் அமர்ந்திருக்காரு. அதனால உங்களோட பார்வையில பத்தாம் இடத்திலும் மூணாம் பார்வையாகவும் பார்ப்பாரு. அதனால உங்களோட முயற்சிக்கு ஏற்ற பலன்களை மெல்லமாக தான் தருவார். எந்த ஒரு செயலில் செய்கிறதா இருந்தாலும் அதில் நிதானத்தோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் நன்மை தரும். இந்த ஆண்டு ராகுவோட சஞ்சாரம் அஸ்தமஸ்தானத்திலும் கேதுவோட சஞ்சாரம் குடும்பஸ்தானத்திலும் இருக்கிறனால உங்களோட மனதளவில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான ரிலேஷன்ஷிப்பில் தவறான வழிகாட்டல் மூலமாக நீங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் வேணும். குருவோட பார்வையும் வக்ர நிவர்த்தியாக இருக்கிறனால உங்களோட தொழிலில் இல்லை நீங்கள் பணிபுரியிற இடங்களில் உங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். அதெல்லாமே நீங்கள் சமாளிக்கிறதுக்கு மனதைரியத்தோடு இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா மே பத்து வரைக்கும் குருவோட பார்வை வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அதற்கு பின்பு வந்து உங்களுக்கு கவனத்தோட செயல்படுறது தான் சிறந்தது. உங்களோட துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் நன்மை பெறலாம்.